இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய நிலத்தினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரின் விலையே 3,85,000 தாங்க. கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்குது. இடத்துக்கு நியர்லேயே குளம் இருக்கிறதுனால தண்ணீர் பற்றாக்குறை இந்த இடத்துக்கு வராதுங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் கயத்தார் தாலுக்காவில் கடம்பூரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 9 ஏக்கர் 40 சென்ட் இருக்குது. இது சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம். ஊருக்கு நியர்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு நியரில் குளம் இருக்கிறதுனால தண்ணீர் பற்றாக்குறை இந்த இடத்திற்கு எப்போவுமே வராதுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்திலேயே 35 ஏக்கரில் தென்னை மரங்கள் வச்சிருக்கிறாங்க. இடத்துக்கு இருபுறமும் இந்த இடத்தின் உரிமையாளர் ஃபென்சிங் போட்டிருக்கிறதுனால இதை வாங்குறவங்களுக்கு மீதமுள்ள இருபுறம் மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதுங்க. இந்த இடத்துல எந்த விதமான மின்சார ஒயர்களோ மின்சார கம்பங்களோ போகலைங்க. இடத்துக்கு நியரில் 3 ஃபேஸ் EB service இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சிங்கிள் ஃபேஸும் இருக்குது. 20 அடி கவர்மெண்ட் ஸ்கெட்ச் மெட்டல் ரோடு இருக்குங்க. இந்த இடம் கிழமேற்காக அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரின் விலை 3,85,000. மொத்தமாக 9 ஏக்கர் 40 சென்ட் இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா 36,10,000. Amount negotiable. கிராமத்தில் இருந்து 3 நிமிட நடை தூரத்தில் இந்த இடத்தை ரீச் பண்ணிடலாங்க. இடத்திற்கு மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க. நேரடியாக உரிமையாளர் இல்லை. இடத்தின் உரிமையாளர் சார்பாக இந்த இடத்திற்கு நியமிக்கப்பட்ட நபரிடம் மட்டுமே நீங்கள் பேச முடியும். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.